டிசைன் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப சூப்பரான வேற லெவல் டிசைன்ல இருக்குது. ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே வந்து யூனிக்கான டிசைன்ஸ். 680 ரூபாய்க்கு 3 பீஸ் செட் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பா நம்ம கிட்ட மட்டும் தான் நீங்க வாங்க முடியும். இந்த குவாலிட்டி இந்த ரேஞ்ச்ல பாத்தீங்கன்னா dark green, light green, orange, yellow எல்லாமே மிக்சிங் கலர்ல லீஃப் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷால் பாத்தீங்கன்னா நமக்கு ஷிஃபான்ல வந்துருது. ஸ்டார்டிங் அண்ட் எண்டிங்ல லேஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா நமக்கு எல்லோ ஃபுல்லா ஒரு சிங்கிள் ஷேட்ல வந்தது. அண்ட் எண்டிங்ல டாப்போட அதே டிசைன்ல இந்த மாதிரி லேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த பீஸ் பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி சீக்கிரமா உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டேரக்ட் டிஎம்ல கூட நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பிரைஸ் ரேஞ்ச் வந்து நமக்கு கம்மியா இருக்கு அப்படிங்கிறதுனால குவாலிட்டி இஷ்யூ வரும் அப்படின்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கம்மியான மார்ஜின் வச்சு சேல் பண்றதால மட்டும் தான் என்னால இவ்வளவு கம்மியான ரேஞ்சுக்கு உங்களுக்கு கொடுக்க முடியுது. ஆரஞ்சு கலர் ஷேட்ல வருது. ஆல்ரெடி இதுல பிரவுன் ஷேட் நான் போட்டிருப்பேன். இதுல வந்து ஷிஃபான் ஷால்ல நமக்கு நல்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. பார்ட்டி வேர்க்கு கூட நீங்க தாராளமா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுல சாண்டில் கலர்ல நமக்கு பாட்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ பாட்டம்ல நமக்கு எண்டிங்ல இந்த மாதிரி ஜரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. நெக்கு கிட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு சீக்வன்ஸ் அண்ட் மிரர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்ல கிளாத்தும் கூட ரயான் மிக்ஸ்டு காட்டன்ல வருது. Cloth wise, quality wise, material wise எந்த இஷ்யூமே உங்களுக்கு வராது. பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான டிசைன்ல இருக்குது. நல்ல ஒரு violet colour, ink blue mixing, white blue colour, நல்ல மஸ்டர்ட் எல்லோ எல்லாமே மிக்சிங் கலர்ல ஃபிளாரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலயும் நமக்கு ஷால் வந்து ஒயிட் அண்ட் இங்க் ப்ளூல மிக்சிங் ஷேட்ல வந்து ஸ்டார்டிங் அண்ட் எண்டிங்ல லேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல பாட்டம் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு இங்க் ப்ளூ கலர்ல சிங்கிள் ஷேட்ல வருது. அதோட எண்ட்லையும் டாப்போட அதே டிசைன் லேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, நல்ல ஃபேப்ரிக்ல இருக்குது.